வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ஹோட்டல், சத்யா ஹோட்டல் அப்படின்றது வந்து மதுரை டு திண்டுக்கல் ரோட்ல வந்து நிலக்கோட்டைன்னு ஒரு ஏரியாவில் பண்ணியிருக்காங்க. ஸோ அடியன் போயிருந்தேன், ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கிங்கு, பிள்ளைங்க விளையாடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பில் இருக்கிறதுக்கு ஒரு ஏரியா. ஸோ பெர்மனண்டாக டாய்லெட் பாத்ரூமுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ், ரெக்ரியேஷனுக்கு உண்டான இடம், உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இந்த கிளைண்ட் வந்து ஒரு தெய்வ பக்தி உள்ளவர். ஏசி ஹால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டான அமைப்பு, நல்ல சர்வீஸ், நல்ல ஃபுட்டு. ஸோ ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. எக்கானமி, அஃபோர்டபுள் ப்ரைஸு, நல்ல உணவு. மத்தியானம் நீங்கள் போய் சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஒரு 2 வாசலோர வச்சு உள்ளே போகிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ அதே மாதிரி ஒரு காஃபியோ ஒரு ஸ்நாக்ஸோ சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு நின்று சாப்பிட்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. சர்வீஸ் நல்லா இருக்கு. ஒரு தடவை அந்த பக்கம் நீங்க கிராஸ் பண்ணும்போது, அதாவது நீங்க திண்டுக்கல் போறீங்க அல்லது திண்டுக்கல் டு மதுரை வர்றீங்கன்னாக்கா நிலக்கோட்டை சிப்காட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கு. ஸோ நல்ல சர்வீஸ் நல்லா இருக்கு. ப்ளஸ் வந்து உணவும் நல்ல சௌரியமா இருக்கு. முழுக்க முழுக்க வாஸ்துபடி இருக்கிற ஒரு பில்டிங்கு. ஸோ அடியன் தான் வாஸ்து பார்த்துருக்கிறேன். ஸோ வாஸ்துபடி இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உள்ளது. ஸோ வாஸ்துபடி இருந்து அந்த இடத்துல போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமாகவும் நலமாகவும் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. உள்ளுக்குள்ள கிச்சன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ புதுசாக திறந்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன். ஸோ அதனால வந்து எதையுமே சரியாக பண்ணியிருக்கிறாரு, நல்லா பண்ணியிருக்கிறாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு தடவை நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்க. ஸோ சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் நல்ல மகிழ்ச்சியை பிள்ளைகளோட போகும்போது விளையாடுறதுக்கு உண்டான அமைப்பு ஒரு இடம். ஸோ ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு 100 கார் நிறுத்தலாம் அந்த இடத்துல. ஒரு 100 கார்ஸ் நிறுத்துற அளவுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. சௌரியமா இருக்கும், நல்ல நிழல்கள் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இது மாதிரி நீங்க போயிட்டு வாங்க. வணக்கம்.